ஒரு நாளைக்கு செட்டப் பண்ணி விடுறீங்களா?
அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு?
என்னை ஒரு ஒன்னு இயற்கு அவர் மாமா அவருக்கு சொல்ற
ஐயோ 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 ஐயோ! நமோ நாராயணா.
கேர்பிள்ளை கண்ணாடி ரிப்பானே,
கல்லாடா? கல்லாடுனா என்ன?
கேர்பிள்ளை கண்ணாடி ரிப்பானே,
கண்ணாடியா? ஐயோ, ஏங்க அடிக்கிறீங்க அந்த அழகாவே?
ஈர்களே பஞ்சப்பட்டு குங்கும
ஐயோ, அழகா அழகா, நீங்க அழகா இருக்கீங்களே.
உங்க பொண்டாட்டிக்கு
என்னது? இருங்க இருங்க, அவர் என்னமோ சொன்னாரு, என்ன?
பொண்டாட்டி மொட்டை நாக்கு எதுக்கு தானே சப்பு சப்புன்னு போன மேடல கடவாயில குத்துனே.
அவருக்கு வாயில வசம்ப நிறைய வச்சு தேய்ச்சி விட்டாங்க போல.
கடவாயில குத்துறது என்கிட்ட கேர்பிள்ளை
ஐயோ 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 ஐயோ,
ஏய் நீ சண்டையை விளக்கி வர்றியா ஏய் வர்றியா?
ரிப்பானே,
இருடா
பஞ்சப்பட்டு ஈர்களே
என்னது பஞ்சு போட்டா? நீர் வலி இல்லைங்க, ஈறு வலி.
இரு, நான் பத்தி அந்த பிள்ளைய
கடவாயில குத்துறது கேர்பிள்ளை வாங்கி உங்க பொண்டாட்டி கொண்டு
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வராரு, என்னன்னு கேப்பேன்.
வயித்த சொல்ல வர்றேன்.
அதையா சொல்ல வராரு?
நீ ஒரு அடிப்படுத்த காலத்து மாதாரம்
பஞ்சப்பட்டு
பஞ்சு மிட்டாயா? பாஸ் புலோல பஞ்சு மிட்டாயின்னு வந்துருச்சு.
என்னைய கரெக்ட் பண்ண. அடே அடே ஓனா மண்டை செகுலு தறிக்க அரைஞ்சு பாலமேட்டு மண்ணிலே போச்சுட்டு போயிருவேன். நீ வர போடா.
அழகா அழகா,
காசு இருந்தா வாங்குங்க, காசு இல்லைன்னா போங்க. நான் வியாபாரம் ரோட்டில் வைப்பேன், எவ்வளவு விற்பேன்?
ஐயா ஐயா ஐயா, இருங்க இருங்க. என்னென்ன வச்சிருக்கீங்க நீங்க? வளையல் இருக்கா?
வளையல போடுவேன்.
ஆ, வளையல் மாட்ட தெரியுமா?
ஆ, நான் அப்படி மாட்டுவேனே.
நோப்ப நோ நொப்பத்தா வீட்டில் தனியாக படுத்திருப்பா, அங்கே போய் மாட்டு.
ஐயோ, அழகாவை அடிக்காதீங்க.
உங்க புருஷனுக்கு காசு இல்லைன்னா நான் போட்டு விடுறேன் உங்களுக்கு.
யாரு புருஷே?
இவர் யாரு இல்லையா?
அவர் புருஷே இல்ல, அவர் யாருன்னே தெரியல. என்னை வந்து மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரு.
அப்போ உங்களுக்கு நான் சும்மா மாட்டி விடுறேன்.
எனக்கு என்ன கல்யாணமே ஆகல.
ஆகலையா?
ஆ,
கண்ணான பொண்ணு கல்யாண பொண்ணு கொண்டாடி வர்ற வளையல் கொண்டாடி வர.
ஆஹா,
அழகா பாடுறாரு. You singing me like you.
I love you.
நான் பொம்பளை இல்லை ப்ரோ, நான் பொம்பளை இல்லை, ஐயம் பாவம்.
ஐயோ, அவர் என்ன அவர் என்ன லவ் you சொல்லிட்டாரு, லவ் you சொல்லிட்டாரு.
ஏண்டா உனக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்து உன்னை வண்டியில் கூட்டு வந்து உனக்கு டீ வாங்கி கொடுத்து, பிளாஸ்டிக்கில் டீ வாங்கி கொடுத்து, ஒரு காத்தாடி வாங்கி கொடுத்து, உளுந்த வடை காலையில் ரெண்டு வாங்கி கொடுத்து, மாட்டு தாவணியில் உன் வீட்டுக்கு காய்கறிலாம் வாங்கி கொடுத்து, உன்னை கொண்டு போய் பாண்டி கோயிலில் சாமி கூட விட்டு, அதுக்கப்புறம் ரிங்கு ரோட்டில் கொண்டு போய் காரியாவட்டி முக்கு ரோட்டில் இறக்கி விட்டு, உன் பைக்கு ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நிற்கிற இந்த mkr மறந்துட்டு கேவலம் ஒரு அரிப்படுத்த முண்டையை லைன் பண்ணிட்டியாடா.
ஐயோ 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 ஐயோ, அடிச்சுக்காதீங்க.
ஏய் மயிறு மாலை, நீ சண்டை வளைக்க விடுறியா ஏய் விடுறியா நீ?
ரெண்டு பேரும் போய் இப்படி அடிச்சுக்கிட்டு
சொன்னதெல்லாம் உண்மை, ஆனா ஒரே ஒரு பொய்.
என்ன போய்?
உளுந்த வடை ஒண்ணு தானே வாங்கி கொடுத்தீங்க, ரெண்டுன்றீங்க.
நீங்க ரெண்டு வடை வாங்கி கொடுத்துருக்கணும்ல, எதுக்கு ஒரு வடை வாங்கி கொடுத்தே மாதிரி?
அவன் உன் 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 உன்
உன் வாடையே கேட்கறான்.
ஒண்ணு வடையா? உச்சா வருதா? உச்சா வருதுன்னா அந்த புறத்துல போயிட்டு வாங்க.
உன் வடசட்டியே இவன் லைன் பண்றேன்.
ஆனா நீங்க அஜித் குமார் சார் மாதிரியே அழகா.
அழகா அழகா.
அந்த சார் மாதிரி சேலையில வீடு கட்டவோ. என்னாச்சு? கீரி பூச்சி எதுவும் கிடைச்சிருச்சா?
இன்னைக்காவது விழுகும் போது தப்பி வெதரில் அடிக்கும் போது உன்னை ஓலப்பாயில சுட்ட போறேன்.
அது இருந்தா தானே அடிக்கும்.
அவர் அவர் விழுகிறது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து சாய்க்க போறாரு.
வீட்டுல வச்சுட்டேன்.
டைலாக் பேசுங்க ப்ரோ, தள்ளி நின்று பேசுங்க.
ஆ எப்படி பேசுறது?
இந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கு எச்சி புரிச்சு புரிச்சு புரிச்சுன்னு அடிக்குது.
புளுத்து புளுத்துன்னு அடிக்கும், புளுத்து புளுத்துன்னு அடிக்கும்.
போடா.
மிஸ் அழகா அழகா, ஐயோ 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 ஐயோ,
ஏ இவ்வளவு தூக்கி போட்டு பொழந்துரிய மயிர் மாலை. நீ என்ன பண்ற? நமக்கு டோல் கட்டில போற.
என்ன சொன்னீங்க? அவர் என்ன சொன்னார் உங்களை பார்த்து?
அவர் என்னை பார்த்து இத்தனை வாட்டி புடிச்சுக்கிட்டு
இருங்க, அவர் என்னமோ சொன்னார், அவர் என்ன கேட்போம், இருங்க.
போடி. என்ன சொல்ல வர்றேன்?
என்ன சொன்னீங்க பாரு தெரியலையே.
வாடா, அந்த பிள்ளையை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறோம்னே.
ரெண்டு பேருமா?
நான் மட்டும்தான், நீ வந்து செக்யூரிட்டியா இருந்தேன். காலையில் ஒரு இரநூத்தம்பது ரூபா சேர்த்தாரண்டா என் தங்கம்.
தலைவரே இரநூத்தம்பது ரூபா சேர்த்துறேன்றீங்க, அதோட சேர்த்து எழுநூத்தம்பது ரூபா சேர்த்து ஆயிரமா நான் தர்றேன். ஒரு நாளைக்கு செட்டப் பண்ணி வரீங்களா?
அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு?
என்னை ஒரு ஒன்னு இயற்கு அவர் மாமா அவருக்கு சொல்ல.
எங்க?